கேரளாவில் நீட் எனப்படும் தேசிய மருத்துவ நுழைவுத் தேர்வு எழுத வந்த மாணவ, மாணவியரிடம் சோதனை என்ற பெயரில் மிக கடுமையாக நடந்து கொண்ட 4 ஆசிரியர்கள் ’சஸ்பெண்ட்’ செய்யப்பட்டுள்ளனர். நீட் எனப்படும் தேசிய மருத்துவ நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் ஞாயிற்றுக் கிழமை நடந்தது. அப்போது கேரளா, தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் தேர்வு எழுத தேர்வு மையங்களுக்கு வந்த மாணவ, மாணவியரிடம் கண்காணிப்பாளர்கள் மிக கடுமையாக நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. முழுக்கை சட்டை அணிந்து வந்த மாணவர்கள் கம்மல், மூக்குத்தி, கால் கொலுசு அணிந்து வந்த மாணவியர் தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்படவில்லை. இதனால் முழுக்கை சட்டையை பல மாணவர்கள் அரைக்கை சட்டையாக பிளேடால் வெட்டிக் கொண்டு தேர்வு எழுத சென்றனர். மாணவியர் கம்மல், மூக்குத்தி, கொலுசு போன்றவற்றை கழற்றி பெற்றோரிடம் தந்துவிட்டு புலம்பியபடியே தேர்வு எழுதினர். கேரளாவில் கண்ணுாரில் உள்ள ஒரு தேர்வு மையத்தில் ஒரு மாணவியர் உள்ளாடையில் உலோகத்தாலான கொக்கி இருந்ததால் அதை கழற்றினால்தான் தேர்வு எழுத அனுமதிப்பேன் என ஒரு கண்காணிப்பாளர் கண்டிப்பாக கூறிய சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக பெற்றோர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் கூறினர். இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஎஸ்இ நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்டு கேரள மாநில குழந்தைகள் உரிமை கமிஷன் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கேரள மாநில மனித உரிமை கமிஷன் தானாகவே முன்வந்து வழக்கு பதிவு செய்துள்ளது. உள்ளாடையை கழற்ற சொன்ன சம்பவம் குறித்து உயர்மட்ட விசாரணை நடத்தப்பட வேண்டும் என மனித உரிமை கமிஷன் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் கண்ணூர் நீட் தேர்வு நடந்த ஒரு பள்ளியில் முதல்வர் ஜலாலுதீன் நிருபர்களிடம் நேற்று கூறியபோது, நீட் தேர்வு கண்காணிப்பாளர்களின் அத்துமீறல்கள் தொடர்பாக முறையான புகார் எங்களுக்கு வரவில்லை. இருப்பினும் நீட் தேர்வு எழுத வந்த மாணவியரிடம் மிக மோசமாக நடந்து கொண்ட 4 ஆசிரியர்கள் ’சஸ்பெண்ட்’ செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளது.